வந்தே மாதரம். இது சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா அதனுடைய மயிலாப்பூர் பிரான்ச்சு. அங்கே வந்து 22/10/2020இல் 22/10/2020இல் எம்டி சுதர்ஷன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து திருவள்ளூர் பெருமாள் கோயிலில் மடப்பள்ளியில் வேலை செய்கிறவர், பேச்சுலர். ஆனால் பயங்கரமான காமராஜ் தொண்டர். அவர் செல்ஃபோனில் காமராஜ் படம் தான் வச்சுருப்பார். அவர் வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 2000 ரூபா தேவைப்படுது ஐயா, எனக்கு வேணும்னு சொல்லி திருவள்ளூர்லேருந்து ஃபோன் பண்ணார். என்னடா நம்மளே ஜிபே பிச்சைக்காரன் இருந்தாலும் இப்படி அவர் காமராஜ் தொண்டருங்கிறதுனால நான் வந்து அவருக்கு அவர் கணக்கில் போய் பணத்தை போட்டேன். போட்டுட்டு எடுத்துக்கோங்க சார், பணத்தை எடுத்துக்கோங்க அப்படின்ட்டேன். இது இந்த 2000 ரூபாவுடைய இது. அப்புறம் writ petition 81 of 8185 of 2019, 8185 2019, Mylapore Kabali கோயில் இடத்துல ரெண்டு இடத்துல இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு இடத்துல தனியாருக்கு வாடகை கொடுத்துட்டு 30,000 ரூபா, 36,000 ரூபா தனியார் வாடகை வாங்கிட்டு இருக்காரு. கோயில் இடம் அது. அதே மாதிரி அதுக்கு பின்னாடி ரெக்ஸ் ஃபேஷன், அதுவும் தனியார் தான் வாடகை வாங்கிட்டு இருக்காரு. அதுக்கு நான் ஹைகோர்ட்டில் ஆர்டர் கேஸ் போட்டு ஆர்டர் வாங்குகிறேன். ஆர்டர் வாங்கினோடனே எப்போ அறநிலைத்துறை வக்கீல் வந்து என்னை கை குலுக்கி, சார் இது வரைக்கும் எத்தனையோ கேஸ் போட்டிருக்கீங்க நீங்கள், ஆனால் இந்த கேஸ் தான் சூப்பர் கேஸ் சார் அப்படின்னாரு. என்னங்க எப்படி சொல்கிறீங்கண்ணா, நீங்கள் போக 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 பாருங்கள், சூப்பர் கேஸ் சார் நீங்கள் போட்டிருக்குது அப்படின்னாரு. நம்ம ஆர்டர் வாங்கிட்டோம். இப்போது சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவை தூக்கிட்டு போகிறாங்க, அந்த ஒன்றா மத்திய சாரி கபாலி கோயிலுக்கே வருமானம் வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். அப்போது ஒரு அம்மா ஜாயின்ட் கமிஷனர் ஒரு அம்மா இருந்தாங்க, லேடி. அவங்க வந்து அவர் ஆர்டர் வாங்கிட்டா நாங்கள் பயந்துருவோமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா எல்லாம் அந்த ஆர்டரை மதிக்கவே இல்லை. அப்புறம் நான் போய் கபாலி கோயில் வாசலில் ஒரு பேனரை வழக்கம் போல் பேனரை கட்டிக்கிட்டு, இதான் ஹெட் பெட்டிஷன் கதி என்ன, எப்போது நடவடிக்கை எடுப்பீர்கள் அப்படிலாம் சொல்லி தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. ஆனால் இந்த சுதர்சனுக்கு பணம் போட்டேன் பாருங்கள், இங்கே தான் கடவுள் இருக்கிறாங்கிறது தெரிஞ்சுது எனக்கு. அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் அங்கேயே பணத்தை எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னேன், திருவள்ளூர்லேயே எடுத்துக்கிடுங்க அப்படின்னு. அவர் மறுநாள் கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார் காலையில். சார் நீங்களே வந்து எடுத்து கொடுத்துருங்க சார் அப்படின்னு. சரி நான் போய் என்னடா வம்பாரு சொல்லி நானே போய் அவர் கூட போய் இந்த பணத்தை 2000 ரூபாயை அவர் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வெளியே வரேன். அப்போ ஒரு லேடி இந்தவரை பார்த்துட்டாங்க, அந்த மடப்பள்ளியில் இருக்கிறவரை வந்து டப்புன்னு அந்த ஆள் காலில் விழுந்து கும்பிட்டு அந்த அம்மா ஒரு 500 ரூபா கொடுத்தது அவருக்கு. அந்த அம்மா பர்ஸ்லேருந்து ஒரு 500 ரூபா எடுத்து கொடுத்தது. அப்புறம் என்கிட்ட, ஐயா நீங்கள் தானே மோகன்ராஜ்னாங்க. நான் தான் மோகன்ராஜுங்கண்ணே. சார் இந்த பேங்க்கை மெட்ரோவுக்கு எடுக்க போகிறாங்க சார், இந்த இடத்த பேங்க் இடத்த நீங்கள் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார். நீங்கள் ஒன்றும் பண்ணலைன்னா இந்த இடம் ஒரு கோடியோ 2 கோடியோ 3 கோடியோ அந்த தனியாருக்கு போயிடும் சார், பார்த்து செய்யுங்க சார் அதை அப்படின்னாங்க. அடடா என்னடா ரொம்ப போச்சுன்னு சொல்லி நான் உடனே அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி, அதாவது ஒரு சுதர்சன் வந்தவுடனே இந்த விஷயம் எனக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே டக்குன்னு ஒரு ஆட்டோ பிடிச்சி அறநிலையத்துறைக்கு போனேன். போய் இந்த விஷயத்த சொன்னேன். என்ன சார் இது, ஆர்டர் வாங்கின கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க, இப்போ இந்த இடம் மெட்ரோவுக்கு போக தான், மெட்ரோவுக்கு போனால் அவன் எத்தனை கோடி வாங்கினாலும் இருந்தாலும் வாங்கிட்டு போயிடுவான். இதே மாதிரி எத்தனை இடத்துல எங்கெங்கெல்லாம் போய் இலவு போயிடுறதுக்கோ தெரியல எனக்கு, அதனால் உடனே நடவடிக்கை எடுக்க சொன்னேன். உடனே அவர் ஃபோனில் கூப்பிட்டு காணாம கத்துனார் அந்த ஜாயின்ட் கமிஷனரை. 2 நாளில் வந்துருச்சு.
சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு 1,50,000 ரூபா வாடகை மாதம். அப்புறமா அந்த ரெக்ஸ் ஃபேஷனுக்கு 1,40,000 ரூபா. ஒரு அந்த சுதர்சன் இங்கே வரலன்னா அவருக்கு நான் 2000 ரூபா போட்டு அவர் அதை அங்கேயே எடுத்துருக்கலாம். ஆனால் இறைவன் செயல், அங்கேருந்து இங்கே வந்து அந்த ரெண்டு இடத்த மீட்டாங்க. இப்போ அந்த ரெண்டு இடத்த ஒரு இடத்த இடிச்சிருக்காங்க, இன்னொரு இடத்த இடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மெட்ரோவுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் மொத்தம் வரலன்னா அந்த சொத்தை மீட்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு இந்த அறநிலையத்துறையிலேருந்து. இருந்தாலும் இறைவன் செயல், அந்த சொத்தை மீட்டு எடுத்தேன். அவருக்கு போட்ட பணம் 2000 ரூபாய். ஜெய்ஹிந்த்.